இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி பாலம் இன்று விசாகப்பட்டினத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில ஓபன் பண்ண போறாங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த நாட்டின், அதாவது இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி பாலம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதோட தகவலை நீங்க தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கு நடக்கிற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க அப்புறம் வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி பாலம் எந்த மாநிலத்தில் இருக்கு, எப்போ என்னைக்கு ஓபன் பண்ண போறாங்கன்ற முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். இந்தியா அப்படின்னு சொன்னாலே உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில பல்வேறு மாநிலங்கள் இருக்கு, பல்வேறு மொழிகள் இருக்கு, பல்வேறு இனத்தார்கள் இருக்காங்க, பல்வேறு மதத்தார் இருக்காங்க. வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரே நாடு இந்த உலகத்தில் பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா அது இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல மாற்றுக்கிறதே கூட இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவுல ஒவ்வொரு மாநிலங்களும் அவங்கவுங்க அவங்க மாநிலம் எல்லா மாநிலங்களும் போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு விஷயத்துல சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. கல்வியில ஒரு மாநிலம் சிறந்து விளங்கும், ஸ்போர்ட்ஸ்ல ஒரு மாநிலம் சிறந்து விளங்கும். அது போல எல்லா மாநிலமும் அவங்க மாநிலத்தை முன்னிலைப்படுத்த என்ன விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஆனா பொதுவான ஒரு விஷயம் அப்படின்னு எல்லா மாநிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை, அங்க இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறையில எந்த அளவுக்கு அவங்க டெவலப் பண்றாங்க, சுற்றுலா பயணிகளை எந்த அளவுக்கு அவங்க கவர்றாங்கன்ற விஷயம் பார்க்கப்படுது. அதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் புதுமையா செய்யக்கூடிய மாநிலங்கள் வந்து போட்டி போட்டுட்டு செஞ்சு கொண்டு இருப்பாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய கண்ணாடி பாலங்கள் நிறைய பாலங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பாலங்கள், அதாவது சுற்றுலா சென்று அதுல போய் கண்ணாடி பாலத்துல போயிட்டு அழகை ரசி, அந்த காட்டோட இயற்கையோட அழகை வந்து ரசிக்கிறதுக்காக அந்த கண்ணாடி பாலத்து வழியா மேல போவாங்க. அது மாதிரி போகக்கூடிய பாலங்கள்ல இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பாலம் தான் மிகவும் நீளமான பாலமாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த ரெக்கார்டை இப்போ வந்து இன்னொரு மாநிலமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாலத்தை கட்டியிருக்காங்க. இந்த கண்ணாடி பாலம் தான் இந்தியாவிலே மிகவும் நீளமான கண்ணாடி பாலம். ஒரு முக்கியமான பொது அறிவு விஷயத்தை நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்தியாவிலே மிக நீளமான இருக்கக்கூடிய கண்ணாடி பாலத்தை எந்த மாநிலத்துக்கு திறக்க போறாங்க முதல்ல நம்ம பார்ப்போம். லட்டுக்கு பேர் போன மாநிலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ திருப்பதி லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆந்திராவில தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய, அதாவது இந்த இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா கண்ணாடி பாலத்தையும் காட்டிலும் நீளமாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பாலம் இன்று, அதாவது இன்னைக்கு தான் அந்த பாலத்தோட திறப்பு விழா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி பாலம் 862 அடி உயரத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 55 மீட்டர் அளவு, அதாவது 55 மீட்டர் லென்த்துங்க அந்த கண்ணாடி பாலத்தோட லென்த்து. இதுதான் நாட்டின் மிக உயரம் நீளமான கண்ணாடி பாலம் பார்க்கப்படும். இதுக்கு முன்னாடி நான் கேரளா சொன்னேன் இல்லைங்களா, கேரளா இருந்த அளவு பாத்தீங்கன்னா 32 மீட்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வச்சிருந்தாங்க. 32 38 மீட்டர் அளவு நீளத்துல வந்து கண்ணாடி பாலம் இருந்துச்சு. அந்த பாலத்தை மிஞ்சி ஆந்திராவில விசாகப்பட்டினத்தில் இப்ப கட்டியிருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பாலம் தான் நம்ம இந்தியாவிலேயே மிக நீளமான கண்ணாடி பாலம், 55 மீட்டர். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுல இந்த கண்ணாடி பாலத்துல என்ன விஷயம்லாம் வந்து பண்ணிருக்காங்க, இதுக்காக எவ்வளவு செலவு, எவ்வளவு தொகை வந்து அவங்க செலவு பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கோடிக்கும் மேலாக வந்து இதுக்காக செலவு வந்து பார்க்கப்படுது. ஆந்திர அரசாங்கம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. 40 மில்லி மீட்டர் தடிமன் கொண்ட கண்ணாடி பேனல் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கண்ணாடி பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கிலோ வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுல இந்த அந்த கண்ணாடி வந்து அவ்வளோ கெப்பாசிட்டி. ஏன்னா ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டரா ஒரு 3 அடிக்கு 3 அடி ஸ்கொயர் மீட்டர்ல பாத்தீங்கன்னா 500 கிலோ வெயிட்டை வச்சீங்கன்னா கூட அந்த கண்ணாடி பாலம் உடையாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும். இது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரா அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல இருக்கிற கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுலா பயணிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, எப்போ புயல் ஏற்பட்டாலும் எப்போ மழை ஏற்பட்டாலும் கண்டிப்பா அது நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வரா மாதிரி இருக்கும், அப்படியே ஆந்திராவை போய் கரையேறிடும். ஸோ அதிகப்படியான புயல்களையும் அதிகப்படியான மழையும் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால தான் நடக்கும். ஸோ ஆந்திர கடலோர பகுதியில இது கட்டப்பட்டிருக்கிறதுனால, விசாகப்பட்டினம் இருக்கிறதுனால இது எல்லா விஷயத்தையும் தாங்கக்கூடிய விதத்துல, இயற்கையோட எல்லா அழிவுகளும் தாங்கக்கூடிய விதத்துல கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசினா கூட இந்த கண்ணாடி பாலத்தை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதோட கட்டுமானம் சிறப்பானதா பார்க்கப்படுகின்றது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் 40 மில்லிமீட்டர் தடிமன் சொல்லிட்ட கண்ணாடி. இந்த கண்ணாடி எங்க இருந்து வாங்கினாங்க, இந்த கண்ணாடி வந்து எந்த நாட்டுல உற்பத்தி பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ணாடி பாத்தீங்கன்னா ஜெர்மன்ல இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஜெர்மன்ல இருந்து டெம்பர் லேமினேட் அப்படின்னு சொல்ல, டெம்பர்லேட் லேமினேட் அப்படின்னு சொல்ல, டெம்பர்ல லேமினேட் பண்ண கண்ணாடி இது. ஜெர்மன்ல இருந்து இந்த கண்ணாடியை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகள் எவ்வளவு பேர் இதுல போலாங்கன்னா 100க்கும் மேற்பட்டவர்கள் இதுல போக முடியும். ஒரே டைம்ல போயிட்டு அப்படியே இயற்கை வந்து சுத்தி பார்க்க முடியும் சொல்றாங்க. ஆனா சேஃப்டி, பாதுகாப்பு விஷயத்தை கருத்துல கொண்டு வெறும் 40 பேர் மட்டும் தான் ஒவ்வொரு முறையும் அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இப்போ விசாகப்பட்டினத்துக்கு மீண்டும் ஒரு புதிய அடையாளத்தை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவில் மிக நீளமான கண்ணாடி பாலம் எங்கே இருக்கு, எந்த நாட்டு எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு சொன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் தான் இந்த கண்ணாடி பாலம் இருக்கு அப்படின்ற ஆச்சரியமான அதிசயமான தகவல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். கண்ணாடி பாலத்துக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.